அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது யூனிட்டில் நாலாவது கணக்கை பார்க்க போகிறோம். மயிலாடுதுறை மணமகிழ் மன்றத்தின் கீழ்காணும் தகவல்களிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கை தயார் செய்யவும். விவரங்கள் பாருங்கள். தொடக்க ரொக்க இருப்பு பதினஞ்சாயிரம், தொடக்க வங்கி இருப்பு இருபத்தி அஞ்சாயிரம், நன்கொடைகள் பெற்றது நாற்பத்தி எட்டாயிரம், பழைய உபகரணங்கள் விற்றது இருபத்தி ஆறாயிரம், சிற்றுண்டி செலவுகள் பதிமூணாயிரம், மன்ற ஆண்டு விழா வசூல் பதினெட்டாயிரம், டென்னிஸ் மைதானம் கட்டுமான செலவுகள் ஏழாயிரம், அறக்கொடை நாடக காட்சி வசூல் நாலாயிரம், வாடகை செலுத்தியது ஆயிரம், காவலாளிக்கு சம்பளம் கொடுத்தது பன்னெண்டாயிரம், மன்ற ஆண்டு விழா செலவுகள் பதினைந்தாயிரம், ஒளியூட்டு செலவுகள் பதினாறாயிரத்தி ஐநூறு, பொழுதுபோக்கு செலவுகள் பதிமூணாயிரத்தி ஐநூறு, பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது ஐந்தாயிரம், அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் மூவாயிரம், முதலீடுகள் விற்றது பன்னெண்டாயிரம், இறுதி ரொக்க இருப்பு பன்னெண்டாயிரம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? விவரங்களை ஒரு முறை படிச்சிட்டோம். படித்து முடிச்சுட்டு நாம் இதில் இருக்கிற பெறுதல்களெல்லாம் என்ன என்ன, செலுத்தல்கள்லாம் என்ன என்ன அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு பெறுதல்களை எல்லாம் பற்று பக்கத்துலையும் செலுத்தல்களை எல்லாம் வரவு பக்கத்துலையும் இந்த பொதுவான படிவத்தை அமைச்சிக்கணும். கொடுத்துள்ள விவரங்களை எல்லாம் படித்து அதில் பெறுதல்கள் என்ன, செலுத்தல்கள் என்ன என்ன அப்படின்னெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொதுவான படிவத்தை வரைஞ்சிக்கணும். இந்த பொதுவான படிவத்தை வரைஞ்சி முடிச்சுக்கிட்டு நாம் மீண்டும் ஒரு ஒரு விவரமாக படித்து அதற்கு உரிய இடத்துல பதிவு செய்யணும். இப்போ கணக்கை பாருங்கள். கணக்கில் முதல்ல என்ன கொடுத்துருக்கு? தொடக்க ரொக்க இருப்பு பதினஞ்சாயிரம், தொடக்க வங்கி இருப்பு இருபத்தஞ்சாயிரம். தொடக்க இருப்பு ரொக்க இருப்பும் இருக்குது, வங்கி இருப்பும் இருக்குது. பாருங்கள், பதினஞ்சாயிரம் தொடக்க ரொக்க இருப்பு பதினஞ்சாயிரம், வங்கி இருப்பு இருபத்தி அஞ்சாயிரம், இது ரெண்டும் சேர்ந்தா நாற்பதாயிரம். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது நாற்பதாயிரம். அடுத்தது கணக்குக்கு போங்க. கணக்கில் பாருங்க, நன்கொடைகள் பெற்றது நாற்பத்தி எட்டாயிரம். பெற்றது பற்று பக்கம் எழுதணும். நன்கொடைகள் பெற்றது எவ்வளவு? நாற்பத்தி எட்டாயிரம். அடுத்தது கணக்குக்கு போங்க.
பழைய உபகரணங்கள் விற்றது இருபத்தி ஆறாயிரம். பழைய உபகரணங்களை விற்றா எனக்கு காசு கிடைக்கும். அதனால் பழைய உபகரணங்கள் விற்றது என்பது பற்று பக்கம்தான் எழுதணும். பாருங்கள், பழைய உபகரணங்கள் விற்றது இருபத்தி ஆறாயிரம். அடுத்தது கணக்குக்கு போங்க. சிற்றுண்டி செலவுகள் பதிமூணாயிரம். என் கையிலேருந்து காசு செலவாயிடுது. அதனால் பாருங்கள், சிற்றுண்டி செலவுகள் எவ்வளவு? பதிமூணாயிரம். அடுத்தது கணக்குக்கு போங்க. மன்ற ஆண்டு விழா வசூல் பதினெட்டாயிரம். இது என்னுடைய பெறுதல், அதனால் பற்று பக்கம் எழுதணும். மன்ற ஆண்டு விழா வசூல் பதினெட்டாயிரம். அடுத்தது கணக்குக்கு போங்க. டென்னிஸ் மைதான கட்டுமான செலவுகள் ஏழாயிரம். என் கையை விட்டு காசு செலுத்த போகிறேன். பாருங்க, டென்னிஸ் மைதான கட்டுமான செலவுகள் ஏழாயிரம். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். அறக்கொடை நாடக காட்சி வசூல். வசூல் அப்படின்னாவே என்னுடைய பெறுதல் தான் அது, நாலாயிரம். அறக்கொடை நாடக காட்சி வசூல் பற்று பக்கம் நாலாயிரம். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். வாடகை செலுத்தியது ஆயிரம். செலுத்துறேன், வாடகை செலுத்தியது ஆயிரம். வரவு பக்கம் ஆயிரம் ரூபாய் எழுதிக்கிறேன். அடுத்தது கேள்விக்கு போகிறேன். காவலாளிக்கு சம்பளம் கொடுத்தது பன்னெண்டாயிரம். செலுத்தலது. காவலாளிக்கு சம்பளம் கொடுத்தது பன்னெண்டாயிரம். அடுத்தது கேள்விக்கு போகிறேன். கேள்வியில் அடுத்தது மன்ற ஆண்டு விழா செலவுகள் பதினைந்தாயிரம். மன்ற ஆண்டு விழா செலவுகள் பதினைந்தாயிரம். அடுத்தது பாருங்க, ஒளியூட்டு செலவுகள் பதினாறாயிரத்தி ஐநூறு. ஒளியூட்டு செலவுகள் பதினாறாயிரத்து ஐநூறு. அடுத்தது கணக்குக்கு போகிறேன். பொழுதுபோக்கு செலவுகள் பதிமூணாயிரத்தி ஐநூறு. பொழுதுபோக்கு செலவு செலவு அதனால் வரவு பக்கம் பதிமூணாயிரத்து ஐநூறு.
அடுத்தது பாருங்க, பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது ஐயாயிரம் செலவு, வரவு பக்கம் எழுதணும். பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது ஐயாயிரம். அடுத்தது பாருங்க, அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் மூன்றாயிரம் செலவு, அதனால் வரவு பக்கம் எழுதுறேன். அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் மூன்றாயிரம். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். கணக்கில் முதலீடுகள் விற்றது பன்னெண்டாயிரம். என்கிட்ட நான் வச்சிருந்த முதலீடுகள் ஏதேனும் விற்றா எனக்கு காசு கிடைக்கும். அப்போ பன்னெண்டாயிரம் என்பது எனக்கு காசு வரக்கூடிய செயல். அதனால் பற்று பக்கம் எழுதுறேன். முதலீடுகள் விற்றது, முதலீடுகள் விற்றது பன்னெண்டாயிரம். அடுத்தது அடுத்தது பாருங்க, கணக்கில் என்ன கொடுத்துருக்கு? இறுதி ரொக்க இருப்பு பன்னெண்டாயிரம். அப்போது இறுதி ரொக்க இருப்பு வரவு பக்கம் தானே எழுதுவோம் படிவத்தில். இறுதி ரொக்க இருப்பு பன்னெண்டாயிரம். பாருங்கள், இருப்பு கீழ் இறக்குக, கை ரொக்கம் பன்னெண்டாயிரம் உள்ளே இருக்கிற கட்டத்தில் எழுதிக்கணும். அடுத்து நான் என்ன செய்யணும்? பற்று பக்கத்தையும் வரவு பக்கத்தையும் கூட்டணும். பற்று பக்கத்தையும் வரவு பக்கத்தையும் கூட்டணும். கூட்டி வரக்கூடியதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், நாற்பதாயிரம், நாற்பத்தெட்டாயிரம், இருபத்தாறாயிரம், பதினெட்டாயிரம், நாலாயிரம், பன்னெண்டாயிரம், இதையெல்லாம் கூட்டினா எனக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கூடுதல் மதிப்பாக கிடைக்கிறது. அடுத்தது வரவு பக்கம் பாருங்கள். வரவு பக்கம் இருக்கிறது வங்கி மேல்வரை பற்று இல்லை. பதிமூணாயிரம், ஏழாயிரம், ஆயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம், பதினாறாயிரத்து ஐநூறு, பதிமூணாயிரத்து ஐநூறு, ஐயாயிரம், மூவாயிரம். பாருங்க, இந்த இருப்பு கீழே இருக்க இருக்கு பாருங்க கை ரொக்கம், அதையும் பற்று பக்க கூடுதலாக பன்னெண்டாயிரத்தையும் சேர்த்தி கூட்டிக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது தொண்ணூற்றி எட்டாயிரம் கிடைக்கிறது. தொண்ணூற்றி எட்டாயிரம் கிடைக்கிறது. இந்த ரெண்டுத்தில் எது பெருசோ அதை ரெண்டு பக்க கூடுதலாக எழுதிக்கணும். ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம், தொண்ணூற்றி எட்டாயிரம், இந்த இரண்டில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் தான் பெரியது. அப்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தை நான் ரெண்டு பக்கமும் எழுதி கொள்ள வேண்டும்.
எழுதிக்கிட்டேன். இப்போ அடுத்தது பார்க்கணும். என்ன பார்க்க போகிறேன்? பற்று பக்க கூடுதல் எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் சரியாக போச்சு. இப்போது வரவு பக்க கூடுதல் தான் எனக்கு கம்மியாக இருக்குது. இதையெல்லாம் கூட்டினா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? தொண்ணூற்றி எட்டாயிரம் கிடைக்குது. அப்போது நான் இந்த இடத்துல ஏதோ ஒன்றை எழுத வேண்டும். அப்போது என்ன பண்ணுறோம் பாருங்கள், இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தில் இருந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தை கழிக்கிறேன். கழிச்சோம்னா எனக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கிறது. இந்த ஐம்பதாயிரத்தை நான் எங்கே எழுதணும் பாருங்கள், நான் எங்கே எழுதணும்? வரவு பக்கம் எழுதணும். வரவு பக்கம் எங்கே எழுதணும்? ஏற்கனவே கை ரொக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு வங்கி ரொக்கத்துக்கு நேராக ஐம்பதாயிரத்தை எழுதணும். இந்த ஐம்பதாயிரம் தான் எனக்கு தேவையான விடை. இப்போ என்ன செய்யணும்? இருப்பு கீழ் இறக்குக என்பது கை ரொக்கமும் வங்கி ரொக்கமும் சேர்ந்தது. பன்னெண்டாயிரத்தையும் ஐம்பதாயிரத்தையும் கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி இரண்டாயிரம். அப்போது இந்த கணக்கை நான் போடும்போது எனக்கு என்ன விடை கிடைக்குது? வங்கி ரொக்கம் ஐம்பதாயிரம் என கிடைக்கிறது. எனவே எனக்கு தேவையான விடை வங்கி இருப்பு ரூபாய் ஐம்பதாயிரம்.